குரு வாழ்க, குருவே சரணம். குலதெய்வம் போற்றி, கமலமுனி சித்தர் திருவடிகள் போற்றி. குருநாதர் தங்கபாணி ஐயாவை வணங்கி, காலஞ்சென்ற விஸ்வகுல ஜோதிட திலக எங்கள் தாத்தா திருவேங்கடாச்சார் அவர்களையும் வணங்கி, நண்பர்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, பொருளாதார வளர்ச்சிக்கான ரகசியம் என்ன அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? பொருளாதாரம் அப்படிங்கிறது இன்றைய காலகட்டத்தில் என்றைய காலகட்டத்துக்குமே மிக இன்றியமையாத ஒன்று பொருளாதார வளர்ச்சி. அப்போ பொருளாதார வளர்ச்சி அப்படிங்கிறது வந்து நாம் வந்து என்னென்ன பார்க்கலாம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா, ஒவ்வொரு லக்னத்துக்கும் இரண்டாம் பாவ அதிபதியை எப்படி நம்ம வந்து வலிமைப்படுத்துவது, இரண்டாம் பாவ அதிபதிக்கான கடவுள் யார், தெய்வம் யார், அதுக்கான உபாசன தேவதைகள் யார், அதனுடைய சின்னங்கள் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதற்கான வழிபாடுகள் நாம் செய்யும்போது அந்த பொருளாதார வளர்ச்சிக்கான வாய்ப்புகளை நமக்கு உருவாகும். அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா மேச லக்கணம். மேச லக்கணத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாம் வீடு சுக்கிரன் வந்து அதிபதியாக வராரு. சுக்கிரனுடைய அப்படின்னாவே நமக்கு நல்லாவே தெரியும், மகாலட்சுமி அப்படிங்கிறது தான் சுக்கிரனுடைய அதிதேவதையாக வர்றாங்க. அப்போ மகாலட்சுமி வழிபாடு செய்யறது அப்படிங்கிறது பொருளாதாரத்தில் பெரும் வளர்ச்சியை தருகிறது. எல்லாருமே வழிபாடு பண்ணுறாங்க, இதில் ஒன்றும் பெரிய அதிசயமாலாம் ஒன்றும் கிடையாது. ஆனால் மேசலனுக்கு ரெண்டாம் அதிபதியாக வரக்கூடிய சுக்கிரன் அப்படிங்கிற மகாலட்சுமி தாயாரை வந்து வழிபாடு செய்வது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மல்லிகைப்பூ அல்லது தாமரைப்பூ கொடுத்து வழிபாடு செய்துட்டு வர்றது ரொம்ப நல்லா இருக்கும். மகாலட்சுமியினுடைய மந்திரங்களை ஜெபிச்சு அந்த ஒரு மா இலையில குங்குமப்பூ வந்து போட்டு ஒவ்வொரு முறை ஒரு மந்திரங்கள் சொல்லும் போதெல்லாம் ஒரு கொஞ்சம் கொஞ்சோண்டு குங்குமம் எடுத்து மா இலையில வந்து எடுத்து ஒரு வேற ஒரு இலையில அப்படி போட்டுக்கிட்டே வந்தோம் அப்படின்னா அந்த அர்ச்சனை பண்ணின அந்த ஜெபிச்ச அந்த குங்குமத்தை வந்து டெய்லியும் வச்சுக்கிட்டு வர்றதும் கூட வந்து பார்த்திங்கன்னா பொருளாதார வளர்ச்சிக்கு ஒரு வாய்ப்பாக அமையும். அதே நேரத்தில் கோமாதா பூஜைகள் அப்படி வந்து செய்யலாம். பசு வளர்க்கறது, பசு வழிபாடு செய்கிறது அப்படிங்கிறது எல்லாமே பொருளாதாரத்துக்கு நல்ல வளர்ச்சியாக இருக்கும். பசுபதீஸ்வரர் வழிபாடு செய்கிறதுமே ரொம்ப சிறப்பாக இருக்கும். இரண்டாம் அதிபதி யாராக இருக்கிறாங்களோ அவங்களுடைய சின்னம் என்னவாக இருக்கிறதோ நாம் அதை அடிக்கடி பயன்படுத்திக்கிட்டே வந்தோம் அப்படின்னாக்க பொருளாதார முன்னேற்றம் வளர்ச்சி அப்படிங்கிறதுக்கான அந்த வாய்ப்புகள் அப்படிங்கிறது உருவாகிறது. அடுத்தது நம்ம பார்க்கறது என்னன்னு கேட்டிங்கனாக்கா ரிஷப லக்னம். ஓகேங்களா? லக்கணம் வந்து பார்த்தீங்கன்னா ரிஷப லக்கணம். ரிஷப லக்கணத்துக்கு அதிபதி யாருன்னு கேட்டிங்கன்னா புதன். புதன் அப்படின்னா யாரை சொல்கிறோம் நம்ம? புதன்னா பெருமாள். இப்போ பெருமாள் அப்படிங்கும்போது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய பெருமாளுடைய திருநாமங்களை வந்து அடிக்கடி உச்சரிக்கணும். நாராயணா, கோவிந்தா, மதுசூதனா, வாமன ரூபா, செல்வ திருமாலே, ஸ்ரீனிவாச பெருமாளே, உங்களுக்கு எந்த மாதிரி எல்லாம் தெரியுதோ அந்த மாதிரியெல்லாம் பெருமாளை வழிபாடு பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்ப விசேஷமாக இருக்கும் பொருளாதார வளர்ச்சிக்கு. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னாக்கா புதன்கிழமை அன்னைக்கு நம்ம வந்து வழிபாடுகள் செய்யணும். ரிஷப லக்கணக்காரங்க பெருமாளை வழிபாடு பண்ணுறது புதன்கிழமை அன்னைக்கு நம்ம செய்யணும். முடிஞ்சால் உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சதுன்னா ஒரே நாளில் ரெண்டு பெருமாள் கோயிலுக்கு செல்வது அப்படிங்கிறது உங்களுக்கு பொருளாதார வளர்ச்சி ரொம்ப இக்கட்டான நிலையிலிருந்து ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். நீங்கள் செஞ்சு பாருங்கள். நாங்கள் நிறைய பேருக்கு சொல்லியிருக்கிறோம், செஞ்சு நல்ல ரிசல்ட் வந்திருக்குது அப்படிங்கிறது சொல்லியிருக்காங்க. உடனே ரிசல்ட் தெரியாதுங்க, அது கொஞ்சம் நாள் படணும். சரிங்களா? ஒரே நாளில் இரண்டு பெருமாள் கோவிலுக்கு போய் வழிபாடு செய்யணும். சார் அப்படியெல்லாம் இல்லை, எங்கள் ஊரில் ஒரே ஒரு பெருமாள் கோவில் தான் இருக்குது, அதுவே கொஞ்சம் தூரம் தான் போகணும் அப்படின்னா ஒரே நாளில் இரண்டு முறை நம்ம பெருமாள் வழிபாடுகள் செய்கிறது, பெருமாளுடைய தரிசனம் பார்க்கறது அப்படிங்கிறது உங்களுக்கு பெருமா ஒரு பொருளாதார வளர்ச்சியை தரும். யாருங்க? ரிஷபலக்கணக்காரங்களுக்கு. ஓகேங்களா சார்? இப்போ வந்து என்னென்னா, என்னால் நம்ம பிரயாணம் பண்ணிகிட்டு இருக்கிறேன், இப்போ புதன்கிழமை அன்னைக்கு பெருமாள் வழிபாடு பண்ணணும்னு எனக்கு ஆசை இருக்குது, ஆனால் நான் வந்து ஒரு பிரயாணத்தில் இருக்கேன், நான் எப்படி வந்து வழிபாடு பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, புதன்கிழமை அன்னைக்கு புதன் ஓரையில் நீங்கள் எங்கே இருந்தாலும் பெருமாளை மானசீகமாக உங்களுடைய ஆழ் மனசில் அவருடைய திருநாமங்களை அப்படியே உச்சரிச்சுட்டே வாங்க. ஒரு பத்து நிமிஷம் அந்த தெய்வத்தினுடைய அனுகிரகத்தை நீங்கள் வந்து கட்டாயம் நீங்கள் வந்து வாங்க முடியும். ஓகேங்களா? அதே ரெண்டு வேளை ரெண்டு தடவை வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு புதன் ஓரையில் புதன்கிழமை அன்னைக்கு செய்து கொண்டு வர்றது, தியானம் பண்ணுறது, அதனுடைய திருநாமங்களை உச்சரிக்கிறது பொருளாதார வளர்ச்சியை தரும். இப்போது நம்ம வந்து இஸ்லாமியர்களாக இருக்காங்க, எங்கே இடம் கிடைக்குதோ அங்கே உடனே அங்கே வந்து உடனே வந்து தொழுகை பண்ணுவாங்க. அது அவங்களுடைய கோட்பாடு. அதை நம்மளும் கடைபிடிக்கலாம், தாராளமாக வந்து கடைபிடிக்கலாம். அது வந்து பெருமாளுடைய இது வந்து வளர்ச்சியை தருகிறது. அதே போல் இரட்டை திருப்பதி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இரட்டை திருப்பதி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா திருநெல்வேலியில் இருக்கக்கூடிய இரட்டை திருப்பதி அப்படிங்கிற தெய்வ வழிபாடு செய்கிறதுமே நமக்கு ரொம்ப. அதே போல் பார்த்தீங்கன்னா இரட்டை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயம், திருநங்கைகள் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. எப்பவுமே அந்த திருநங்கைகளுக்கு வந்து புதன்கிழமை அன்னைக்குங்க ஒரு ரெண்டு பேருக்கு பச்சை கலர் புடவையில் பச்சை கலர் புடவை ரெண்டு பேர்த்துக்கு வாங்கி கொடுத்து ஆசீர்வாதம் வாங்குறது அப்படிங்கிறது கடுமையான பொருளாதார நெருக்கடியிலிருந்து நம்ம முன்னேறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கும். அதே போல் அர்த்தநாரீஸ்வரர், திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் வழிபாடு பண்ணுறதுமே நமக்கு வந்து ரிஷபலக்கணக்காரங்களுக்கு அந்த பொருளாதார வளர்ச்சிக்கு வர்றதுக்கு பெரிய வாய்ப்பாக அமைகிறது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்ம பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா மிதுன லக்கணக்காரங்களுக்கு மிதுன லக்கணக்காரங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா என்ன பொருளாதார வளர்ச்சிக்கு நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா புனித நதிகளில் நீராடுறது அப்படிங்கிறது அவங்களுக்கு பெரிய வந்து வரப்பிரசாதமாக இருக்கும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா திங்கக்கிழமை அன்னைக்கு சந்திரமௌலீஸ்வரர் வழிபாடு செய்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. சந்திரமௌலீஸ்வரர் வழிபாடு அப்படிங்கிறதுமே பெருமளவிற்கு வளர்ச்சியை தருகிறது. சரிங்களா? அதே போல் பார்த்திங்கன்னா தாயமங்கலம் முத்துமாரியம்மன் பாருங்க, மிதுன லக்கணம், அதுக்கு ரெண்டாம் இடம் கடகம். கடகம் அப்படிங்கிறது தாய் வீடு இல்லைங்களா? காலபுருஷனுக்கு நாலாம் வீடு தாய் வீடு அப்படிங்கிறது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தாயமங்கலம் முத்துமாரியம்மனை வழிபாடு பண்ணுறதுமே பொருளாதாரத்தில் வளர்ச்சியை தரும். முத்து மாரியம்மன் நல்லா கவனிச்சு பாருங்க. கடக லக்கணத்துக்கு அதிபதி சந்திரன், சந்திரனுக்குரிய ரத்னங்களும் வந்து பார்த்தீங்கன்னா முத்து தான் வருது. அப்போ முத்து மாரியம்மன் வழிபாடு பண்ணுறது அப்படிங்கிறதே ரொம்ப சிறப்புகளை தருகிறது. ஓகேங்களா? அது மாதிரி நம்ம வந்து வழிபாடு பண்ணிக்கலாம். தாயாருடைய ஆசீர்வாதம் அப்படிங்கிறதுமே நமக்கு பெருமளவு நன்மையும் தரக்கூடியதாக இருக்கிறது. ஓகேங்களா? அதே போல் சந்திர தரிசனம், சந்திர தரிசனம் பார்க்குறதுமே பொருளாதாரத்துக்கு வளர்ச்சியை தரும். இதெல்லாம் ரொட்டீனாக நம்ம வந்து செஞ்சுட்டே இருக்கும்போது தான் அந்த அந்த பாவம் ஆக்டிவேட் ஆகும். நீங்கள் வந்து ஒட்டுக்கா எல்லா தெய்வத்துக்கும் போகணுமா, திருப்பதி கூட நம்ம வந்து போகலாம், சந்தன் சந்தனுடைய ஸ்தலமாக இருக்குது திருப்பதி போகலாம். அப்போ வந்து ரொட்டீனாக செஞ்சுட்டே இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் அந்த உள்ளுணர்வுக்கு அந்த உணர்வு உங்களுடைய உணர்வுக்குள்ளே அந்த விஷயங்கள் போயிருச்சு அப்படின்னாவே அந்த ரெண்டாம் பாவம் ஆக்டிவேட் ஆக ஆரம்பிச்சிடும். ஓகேங்களா? அடுத்தது நம்ம பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா கடகலக்கணம். கடகலக்கணத்துக்கு வந்து எந்த தெய்வத்தை வழிபாடு பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரெண்டாம் இடம் கடகலக்கணத்துக்கு ரெண்டாம் இடம் வரக்கூடியது வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா சிவ சூரியனுடைய வீடு, சிம்ம வீடு. அப்போது சூரியனுடைய அதிதேவதை யாருங்க? சிவபெருமான் இல்லைங்களா? எப்பொழுதுமே அவங்க உச்சரிக்க வேண்டிய திருநாமங்கள் என்னன்னு கேட்டிங்கன்னா ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா அப்படிங்கிற அந்த திருநாமங்களை அடிக்கடி உச்சரிக்கும் போது அவங்களுக்கு பொருளாதாரத்தில் வளர்ச்சி அப்படிங்கிறது கிடைக்கிறது. அதே போல் வந்து தினசரி வந்து அதிகாலையில் அந்த சூரிய நமஸ்காரம் பண்ணுறதுமே அவங்களுக்கு ஒரு பொருளாதார வளர்ச்சியை தருகிறது. ஓகேங்களா? இது வந்து அதே மாதிரி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு சூரியனார் கோயிலுக்கு நம்ம வந்து போகலாம், அல்லது திருவண்ணாமலை போகலாம். இந்த மாதிரி அவங்களுடைய பழக்கத்துக்கு வழக்கத்துக்கு வச்சுக்கிட்டாங்க அப்படின்னாக்க அந்த பொருளாதாரம் அப்படிங்கிறது மேன்மையடைக்கான வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? கடகலக்கணக்காரங்க வழிபட வேண்டிய பொருளாதார வளர்ச்சிக்காக வழிபட வேண்டிய தெய்வம் எதுன்னு கேட்டிங்கனாக்கா நம்முடைய சிவபெருமானை வழிபாடு செய்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, நீங்கள் தந்தையினுடைய ஆசீர்வாதம் அப்படிங்கிறது, ஏன்னா சூரியன் அப்படின்னா தந்தை, தந்தையின் ஆசீர்வாதம் அப்படிங்கிறதுமே பெரும் வளர்ச்சி கொடுக்கிறது. நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள், கடகலக்கணக்காரங்க யாரெல்லாம் பெரும் வளர்ச்சி அடைஞ்சாங்க அப்படின்னா எல்லாருக்குமே தெரிகிற மாதிரி ஒரு தலைவர் சொல்லட்டுங்களா? பாருங்கள், கலைஞர் கருணாநிதி கருணாநிதி அவங்க வந்து பார்த்தீங்கன்னா கடகலக்கணத்தில் பிறந்திருக்கிறாங்க. அவங்களுடைய சின்னம் என்னங்க? கடகலக்கணத்தில் பிறந்த கருணாநிதி அவங்களுடைய சின்னம், கலைஞருடைய சின்னம் உதயசூரியன். நல்லா யோசிச்சு பாருங்க, அவங்க வந்து ஜாதகம் பார்த்து அந்த மாதிரி சின்னம் எடுத்திருப்பாங்க அப்படின்னு கிடையாது, ஏற்கனவே அமைஞ்சது தான். ஆனால் இருந்தாலும் அவங்களை எப்படி மேன்மைப்படு படுத்துச்சு அப்படிங்கிறத நம்ம யோசிக்கணும். ஓகேங்களா? அவங்களுடைய சுன் சின்னம் வந்து எப்படி வந்து அந்த உதயசூரியன் அந்த க சின்னத்தை வச்சாங்களோ அது எத்தனை முறை சொல்லியிருப்பாங்க, நல்லா யோசிச்சு பாருங்க. லட்சம் தடவை கோடி தடவை சொல்லியிருப்பாங்க அவங்களுடைய வாழ்நாளில். அப்போ என்னென்னா கடகலக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு அந்த சூரியனுடைய ஆதிக்கத்தை வந்து அவங்க வந்து ஒரு வைப்ரேஷனை வந்து ஆக்டிவேட் பண்ண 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 அவங்களை ரெண்டாம் பாவம் வேலை செய்யுது. ரெண்டாம் பாவம் வேலை செய்யும் போது பொருளாதார வளர்ச்சி அப்படிங்கிறது மிகையாக இருக்குது. சரிங்களா? ஏன்னா உதாரணத்துக்கு நிறைய பேர் இருந்திருக்கலாம், ஆனால் நம்ம சொல்லக்கூடிய நபரை வந்து எல்லாத்துக்குமே தெரிந்த ஒரு நபராக இருந்ததுன்னா நமக்கு புரிஞ்சிருக்கும். ஓகேங்களா? அதே அதனால தான் அந்த சூரிய நமஸ்காரம் பண்ணுறது, சூரியனின் அதிதேவதையான சிவபெருமானை வழிபாடு செய்கிறது, சூரியன் என்றக்கூடிய ஸ்தானத்துக்கு அதிபதியாக வர்றது என்னன்னா தந்தை, சூரியனுக்கு தந்தையாக வரக்கூடியது, அவன் தந்தை ஆசீர்வாதம், இதெல்லாம் பெற பெற ரொம்ப சிறப்பாக இருக்கும். சரிங்களா? அடுத்தது நாம் பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா சிம்ம லக்னம். சிம்ம லக்னத்துக்கு வந்து புதன் தான் அதிதேவதையாக வரார் இல்லைங்களா? புதனே வந்து அதிதேவதையாக வரார். அந்த வீடு வந்து கன்னி வீடு அப்படின்னு நம்ம வந்து சொல்கிறோம். இந்த கன்னி வீடு அப்படிங்கிறது என்ன கேட்டிங்கன்னா, சிம்ம லக்னத்தில் பிறந்தவங்க கன்னி வீட்டை எப்படி ஆக்டிவேட் பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதே மாதிரி கன்னியாகுமரியில் இருக்கக்கூடிய குமரியம்மன் வழிபாடு பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். சார் அடிக்கடி போக முடியுமா ஒரு கன்னியாகுமரி? இப்போது சிம்ம லக்னத்தில் ஒருத்தர் பிறந்தவங்க அடிக்கடி போக முடியுமா அப்படின்னா, அது நீங்கள் வருஷத்துக்கு ஒரு ரெண்டு தடவை மூணு தடவை எப்போல்லாம் உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்குதோ அப்போல்லாம் போயிட்டு வாங்க. அடிக்கடி அந்த குமரி அம்மனுடைய அந்த திருநாமங்களை வந்து சொல்லிட்டு வர்றது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமாக இருக்கும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய செல்வந்தராக இருக்கக்கூடியவங்க, மிகப்பெரிய தொழில் அதிபர்கள், இந்த வைசியாள் அப்படின்னு சொல்லக்கூடியவங்கலாம் வந்து பார்த்திங்கன்னா பெரிய லெவலில் இருக்கிறவங்கள வழிபாடக்கூடிய வழி வழிபாடு செய்யக்கூடிய ஒரு தெய்வம் எதுன்னு கேட்டிங்கன்னா கன்னிகா பரமேஸ்வரி. கன்னிகா பரமேஸ்வரி அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லா தெரியும். அந்த பெரும் செல்வந்தர்கள் வழிபடக்கூடிய ஒரு தெய்வமாக இருக்கிறது. கன்னிகா பரமேஸ்வரி வழிபாடு செய்கிறதும் உங்களுக்கு பொருளாதார வளர்ச்சியை தருகிறது. கன்னி தெய்வம் வழிபாடு பண்ணலாம், கன்னிமார் வழிபாடுகள் செய்யலாம். அது புதனாக இருக்கிறது அப்படிங்கிறதுனால வந்தீங்கன்னா நீங்கள் ஒரு ரெண்டு முறை செய்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமாக இருக்கும். சரிங்களா? இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு பதினாறு வயசு அப்படிங்கிறது ரொம்ப முதிர்ச்சியான வயசா இளமையான வயசுங்களா? இளமையான வயசு தான். அப்போது பதினாறு வயசு அப்படிங்கிறதெல்லாம் இளமையான வயசு ஞாபகப்படுத்தக்கூடியது தான் இல்லைங்களா? பாருங்கள், சிம்ம லக்கணத்தில் பிறந்த இரண்டு நடிகர்கள், அது உங்களுக்கு ரொம்ப நல்லாவே தெரிஞ்சிருக்கும். சிம்ம லக்கணத்தில் பிறந்த இரண்டு நடிகர்கள் வந்து ஒரு சேர்ந்து ஒரு படம் நடித்தாங்க. அந்த படத்து பேர் பதினாறு வயதினிலே அப்படிங்கிற ஒரு படம். அவங்க அவங்களுடைய லக்னம் வந்து சிம்ம லக்னம். அவங்க நடித்த நிறைய படம் நடிச்சிருக்காங்க, சேர்ந்து நடிச்சு நிறைய நடிச்சிருக்காங்க. ஆனால் குறிப்பிடும்படியாக மிக பெரும் வெற்றி அடையக்கூடிய ஒரு படமாக அமைஞ்சது பதினாறு வயதினிலே அப்படிங்கிற படம் இல்லைங்களா? அவங்க பிறந்த சிம்ம லக்கணத்துக்கு இரண்டாம் இடமான கன்னி வீட்டை கன்னி வீட்டை வீட்டை ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு அவங்க பதினாறு வயசுநிலை அப்படிங்கிற ஒரு படம் நடித்தாங்க. இளமை ஊஞ்சலாடுகிறது அப்படிங்கிறது படம் நடித்தாங்க. இந்த படங்களுக்கு பிறகு தான் மிகப்பெரிய அவங்களுக்கு வந்து ஒரு வளர்ச்சி கிடைச்சிது. தனித்தனியாக நடிச்சு அது தனித்தனியாக நடிச்சு பேரும் புகழும் வாங்கிட்டாங்க. ரஜினிகாந்த், கமலஹாசன் அப்படிங்கிறதுங்க யாருக்குங்க தெரியாமல் இருக்கும்? யோசிச்சு பாருங்க. கலைஞர் கருணாநிதி அவர்கள் வந்து கடகலக்கணத்தில் பிறந்திருக்காங்க. அவங்க ரெண்டாம் இடமான சூரியனை வந்து ஆக்டிவேட் பண்ணுறாங்க, சூரியன் உதய சூரியன் அப்படிங்கிற சின்னத்தை பயன்படுத்தி. அதே மாதிரி இன்னொரு பார்த்தீங்கன்னா சோனியா காந்தி, சோனியா காந்தி அவர்கள் கூட வந்து பார்த்தீங்கன்னா கடகலக்கணத்தில் பிறந்தவங்க தான். அவங்க யார் கூட கூட்டணி வச்சிருக்கிறாங்க? அவங்க உதயசூரியன் கூட கூட்டணி வச்சிருக்கிறாங்க. நல்லா யோசிச்சு பாருங்க, கடகலக்கணத்துக்கும் அந்த ரெண்டாம் இடமான சூரியனுக்கும் ஒரு கனெக்ஷன் இருக்கா இல்லைங்களா? ஏன்னா சொல்லக்கூடிய விஷயம் உங்களுக்கு சாதாரணமாக இருந்தாலும் நீங்கள் ரொம்ப ஆழமாக யோசிச்சு பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய அளவுக்கு அது ஒரு ரகசியத்தை உள்வாங்கி இருக்குது அப்படிங்கிறது நீங்கள் புரிஞ்சுக்க முடியும். சரிங்களா? உதயசூரியன் அப்படின்னாக்கா அவங்களுடைய சின்னம் வந்து இப்படி கையை இப்படி விரிச்சு காமிப்பாங்க இல்லைங்களா? காங்கிரஸ் அப்படின்னாக்கா கையை இப்படி காமிப்பாங்க இல்லைங்களா? அப்போ ரெண்டும் எப்படி இணைஞ்சிருக்குது பாருங்க. ரெண்டு பேரும் கடகலக்கணத்தில் பிறந்திருக்காங்க. ரெண்டு பேருடைய சின்னமும் என்னவங்க? உதயசூரியன் தான். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ் கூட்டணி வச்சிருக்கிறது உதயசூரியன் கூட வச்சிருக்காங்க. ஏன் அவங்க வேற பக்கம் போனாங்கன்னா எப்படி வெற்றி இருக்கும்? இப்போ அரசியல் பற்றி நம்ம பேசலை. வெற்றி வாய்ப்புகள் எப்படி இருக்கும்? குறைவாக தான் இருக்கும். உதயசூரியன் கூட வைக்கிறதுனால பெருமளவுக்கும் தமிழகத்தில் வெற்றி அடைகிறார்கள் அப்படிங்கிற ரகசியத்தை நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? அதே போல சிம்ம லக்கணத்தில் பிறந்த ரஜினிகாந்தும் கமலஹாசனும் பதினாறு வயது நிலைன்னு சொல்லக்கூடிய கன்னி வீட்டை வந்து ஆக்டிவேட் பண்ணும்போது தான் அவங்களும் பெரிய அளவுக்கு பொருளாதாரத்தில் வளர்ச்சி அடைகிறார்கள் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அடுத்ததான் நம்ம பார்க்கறது என்னன்னா கன்னி லக்கணம். கன்னி லக்கணத்தில் பிறந்தவங்க யாராக இருந்தாலும் அதற்கு இரண்டாம் இடமும் வரக்கூடிய துலாம் வீட்டை ஆக்டிவேட் பண்ணணும். துலாம் அப்படிங்கிறது என்னன்னு கேட்டிங்கனாக்க, துலாம் வீடு அப்படிங்கிறது வியாபாரம் செய்யக்கூடிய ஸ்தலங்கள். அப்போ வியாபாரம் செய்யக்கூடிய ஸ்தலங்களுக்கு வந்து அடிக்கடி அவங்க போயிட்டு வர்றது, சந்தைக்கு, மார்க்கெட்டுக்கு இவங்கெல்லாம் அடிக்கடி போயிட்டு வர்றது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். அவங்க ஒரு தராசு அப்படிங்கிறது வந்து தராசு வந்து சின்னமாக ஒரு படமாக கூட அவங்க வீட்டில் வந்து ஒட்டி வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதாக இருக்கும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாம் இடத்து சுக்கிரனுக்கு அதிதேவதையாக அதுக்கு என்ன தெய்வத்தை வழிபாடு பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா ஸ்ரீரங்க நாயகி. ஸ்ரீரங்க நாயகியை வந்து நம்ம வழிபாடு செய்ய செய்ய பொருளாதாரத்தில் மிராக்கலான ஒரு விஷயம் நடக்குங்க. நீங்கள் நம்பினாலும் சரி நம்பாவிட்டாலும் சரி கன்னி லக்கணக்காரங்க நீங்கள் செஞ்சு பாருங்கள். ஸ்ரீரங்க நாயகியை வழிபாடு செய்து வாருங்கள். மிகப்பெரிய பொருளாதார வளர்ச்சி, வாக்கு வன்மை, இது எல்லாமே குடும்பம், நல்ல குடும்பம் அமைகிறது அமைகிறது எல்லாமே சிறப்பு தான். ரெண்டாம் பாவத்தை ஆக்டிவேட் பண்ணும்போது பொருளாதாரம் மட்டும் இல்லைங்க, குடும்பம், நல்ல குடும்பம் அமைகிறது, நல்ல பழக்க வழக்கங்கள் அமைகிறது, பொருளாதாரத்திலையும் வளர்ச்சி அமைகிறது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு வரவு வர வேண்டியதுங்க, கூட சேர்றவங்க நல்லவங்களாக வந்து சேருவாங்க. இந்த ரெங்கநாயகின்னு சொல்லக்கூடிய ஸ்ரீரங்கநாயகின்னு சொல்லக்கூடிய அந்த ஸ்தலத்தில் சுக்கர சேத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஸ்தலம், அந்த சுக்கர சேத்திரத்தில் என்ன ஒரு அதிசயம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, காலபுருஷனுக்கு ஏழாம் இடம் தான் துலாம் வீடு வருது. அதே மாதிரி அந்த சுக்கர சேத்திரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஏழு ஏழாக நிறைய அதிசயங்கள் அப்படிங்கிறது இருக்குது. அந்த ஏழு ஏழாக என்ன அதிசயங்கள் அப்படிங்கிறத நான் இப்போ வந்து நான் இப்போ சொல்கிறேன் பாருங்கள். அதாவது கன்னி லக்கணத்துக்கு காலபுருஷனுக்கு ஏழாம் வீடாக வர்றதுனால அந்த ஸ்ரீரங்க நாயகி என்னென்னலாம் பெரும் பாக்கியத்தை கொடுக்குறாங்க அப்படிங்கிறத பாருங்கள். ஏழாம் வீடு அப்படிங்கிறத ஞாபகப்படுத்துகிற மாதிரி தான் அங்கே பிரகாரங்கள் வந்து ஏழு பிரகாரங்கள் இருக்குது. ஸ்ரீரங்கணத்தில் வந்து ஏழு பிரகாரங்கள் இருக்குது. ஏழாம் இடம் அப்படிங்கிறது துலாம் இங்கே வர்றதுனால கன்னி லக்கணத்துக்கு ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு ஏழு பிரகாரம் இருக்குது. ஏழு மிதில்கள், ஏழு மதில்கள் வந்து இருக்குது. அதே மாதிரி உற்சவம் வந்து ஏழு உற்சவம் அப்படிங்கிறது இருக்குது. அதே போல் வந்து கண்டுகளிக்கக்கூடிய சேவை அப்படிங்கிறது ஏழு சேவை அப்படிங்கிறது இருக்குது. அதே மாதிரி பெண் தெய்வம் அப்படிங்கிறத வந்து பார்த்திங்கன்னா ஏழு பேர் இருக்காங்க. அவங்க யார் ஏழு பேர் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஸ்ரீதேவி, பூதேவி, துலக்க நாச்சியார், சேரகுலவள்ளி, சேரகுலவள்ளி நாச்சியார், கமலவள்ளி நாச்சியார், கோதை நாச்சியார் அப்படின்னு ஏழு பேர் வந்து பார்த்திங்கன்னா இருக்கிறாங்க. சரிங்களா? ஆக ஏழு தாயார்கள் இருக்கிறாங்க. ஏழாம் இடம் சிறப்பு அப்படிங்கிறது இங்கே வெளிப்படுகிறது. கன்னி இலக்கணத்துக்கு காலபுருஷனுக்கு ஏழாம் இடமான துலாம் வீட்டை எப்படி ஆக்டிவேட் பண்ணும் அப்படிங்கிறது அந்த ரகசியம் வந்து உங்களுக்கு இப்போ தெரிஞ்சு போச்சு. நீங்கள் அதை ஃபாலோ பண்ணுங்கள். அதே மாதிரி நீதி தேவதையினுடைய சின்னம் கூட நம்ம வந்து வச்சுக்கலாம். ஏன்னா அதை பயன்படுத்த பயன்படுத்த ஒரு ஆக்டிவேட் ஆகும் அப்படிங்கிறது ஒரு உண்மையாக இருக்குது. சரிங்களா? அடுத்தது துலாம் லக்கணம். துலாம் லக்கணத்துக்கு நம்ம என்ன பண்ணலாம்? துலாம் லக்கணம் அப்படின்னா அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா துலாம் லக்கணம்.
துலாம் லக்கணத்தினுடைய இரண்டாம் அதிபதி யாருங்க? துலாம் லக்கணத்தினுடைய இரண்டாம் அதிபதி செவ்வாய். செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா இந்த துலாம் இந்த விருச்சகம் அப்படிங்கிறது ரெண்டாம் வீடாக வருது. இந்த விருச்சகத்துக்கு நேர் ஆறாம் இடமாக ஒரு செவ்வாயும், அந்த மேச லக்கணத்துக்கு எட்டாம் இடமான ஒரு செவ்வாயும் வருது. ஆறு எட்டு வருது. அப்படிங்கிறனால பார்த்தீங்கன்னா எட்டு குடி முருகன் வழிபாடு செய்கிறது. பொதுவாகவே முருகர் வழிபாடு செய்கிறதுங்கிறது துலாம் லக்கணத்துக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதோட எட்டுக்குடி முருகன் வழிபாடு நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னாக்கா பொருளாதாரம், குடும்பம், பேச்சுவார்த்தை, பழக்க வழக்கம், வாக்கு பலிதம் எல்லாமே சிறப்பாக அமையுங்க. சிறப்பாக அமையும். எப்பவுமே ஒரு பாசிட்டிவாக பேசுறது அப்படிங்கிறது கூட வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அந்த ரெண்டாம் பாவம் வெற்றி அடையும். ஏன்னா பேச்சு அப்படிங்கிறது ரெண்டாம் பாவமாக இருக்குது. அப்போ ரெண்டாம் பாவத்தை வந்து வலிமைப்படுத்துறதுங்கிறது பாசிட்டிவான பேச்சுக்கள் அப்படிங்கிறது இருக்குது. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா மேசத்துக்கு எட்டு அப்படிங்கிறது விருச்சகமாக வருதுங்கிறனால எட்டு கோடி முருகன். அதே போல் விருச்சகத்துக்கு ஆறு அப்படிங்கிறது மேசம் செவ்வாயுடைய வீடு வருது அப்படின்னா அறுபடை வீடு அந்த வழிபாடு செய்கிறதுமே ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. அப்போது நம்ம வந்து அந்த முருகர் வழிபாடு செய்ய செய்ய துலாலக்கணக்காரங்களுக்கு ரெண்டாம் பாவம் ஆக்டிவேட் ஆகிட்டே இருக்குது. ரெண்டாம் பாவம் ஆக்டிவேட் ஆகிட்டு ஆக ஆக இப்போது திருமணமே ஆகாதவங்க, திருமணமே இன்னும் ரொம்ப ஆகலைங்க, துலா துலாம் லக்கணத்தில் இருக்கிறாங்க அப்படின்னா அந்த முருகர் வழிபாடு செய்ய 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 ரெண்டாம் பாவம் ஆக்டிவேட் ஆகும். பாசிட்டிவாக பேச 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 அந்த ரெண்டாம் பாவம் அப்படிங்கிறது ஆக்டிவேட் ஆகும். சரிங்களா? அந்த மாதிரி. அடுத்தது வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா விருச்சக லக்னம். விருச்சக லக்னம் விருச்சக லக்னம் அப்படின்னா அதனுடைய ரெண்டாம் பாவம் அப்படிங்கிறது தனுசு. தனுசு அப்படின்னா உங்களுக்கு தெரியும், அது வந்து குருட்சேத்திர வீடு. சரிங்களா? குருட்சேத்திர வீடு, மகாபாரத போர் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லைங்களா? அந்த குருட்சேத்திர வீடு அப்படிங்கிறது தான் அந்த தனுசு லக்னமாக நமக்கு வந்து வருது, ரெண்டாம் பாவமாக வருது. அப்போ நம்ம என்ன பண்ணலாம்? ரெண்டாம் இடம் குரு குருவினுடைய வீடாக வருது அப்படின்னால குரு பகவான் வழிபாடு செய்கிறது ரொம்ப சிறப்பை தருது. ஆன்மீக குருமார்கள் வழிபாடு செய்கிறதுமே ரொம்ப சிறப்பு. ஆன்மீக குருமாருடைய தொடர்பு வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. ஆசிரியர்களுக்கு வந்து தேவையான பணிவிடைகள் செய்யலாம். அவங்கள வந்து நல்ல விதமாக மரியாதைகள் செய்யலாம். இந்த மரியாதை செய்யும்போது கூட அந்த விருச்சக லக்கணத்துக்கு வந்து அந்த ரெண்டாம் பாவம் வந்து ஆக்டிவேட்டாக வந்து ஆகுது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மகாபாரதம் படிக்கலாம். ஏன்னா தனுசு வந்து குருட்சேத்திர வீடு அப்படிங்கனால மகாபாரதம் படிக்கலாம், கீதா உபதேசங்கள் படிக்கலாம், கீதாச்சாரம் அப்படிங்கிறதெல்லாம் படிக்கலாம், பகவத்கீதை அப்படிங்கிறது படிக்கலாம். அந்த சின்னங்கள் வந்து வீட்டில் வச்சுக்கலாம். வில்லு அம்பு இருக்கிறதா சின்னம், அது வச்சுக்கலாம். இல்லைன்னா கீதாச்சாரம், கிருஷ்ண பரமாத்மா வந்து அர்ஜுனனுக்கு கீதா உபதேசம் பண்ணுறாங்க இல்லைங்களா, அது நம்ம அந்த சாரங்களை வந்து நம்ம படிக்கிறது நம்ம ரொம்ப நல்லது. எது நடந்ததோ அது நன்றாகவே நடந்தது, எது நடக்க இருக்கிறதோ அதுவும் நன்றாகவே நடக்க இருக்கிறது அப்படிங்கிறது அந்த இது இருக்கும். அப்போ அந்த ரெண்டாம் பாவத்தை ஆக்டிவேட் பண்ண பண்ண என்னன்னு கேட்டிங்கன்னா நமக்கு பொருளாதாரத்தில் வளர்ச்சியை தருகிறது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க முடியும். அதுக்கு அடுத்ததாக இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா தனுசு லக்னம். தனுசு லக்னத்துக்கு வந்து ரெண்டாம் இடம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா மகரம் வீடாக வருது. மகரம் வந்து சனீஸ்வர பகவானுடைய வீடாக வருது. அப்போது சனிக்கிழமை அன்னைக்கு சனீஸ்வர பகவானை வழிபாடு செய்யறதுங்கிறது ரொம்ப உச்சிதமாக இருக்கும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை அன்னைக்கு காகத்துக்கு முறுக்கு மற்றும் எள் கலந்த உணவு, முறுக்கு மற்றும் எள் கலந்த உணவு வச்சுட்டு வர வர பொருளாதாரத்தில் எவ்வளவு தடை இருந்தாலும் நீங்கும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகமாக இருக்குதுங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா எண்ணெய் தேய்த்து குளிக்கிறது அப்படிங்க, ஏன்னா புதுசாக என்னங்க சொல்கிறீங்க, பெருசாக ஒன்றும் இல்லை அப்படி எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது அப்படிங்கிறது கூட வந்து பார்த்திங்கன்னா பொருளாதாரத்தில் வளர்ச்சி கிடைக்குங்க. சனி நீர் ஆடு சொல்கிறாங்க இல்லையா, ஏன் சொன்னாங்க பெரியவங்க? பெரியவங்க சொன்னால் ஒரு விஷயம் இருக்குங்க, ரொம்ப ஆழமாக நுட்பமாக போய் அதை ஆராய்ச்சியெல்லாம் பண்ணணும்னு அவசியமே இல்லை. சொல்கிறாங்களா, நமக்கு விருப்பம் இருந்தால் செய்யுங்க, அது கண்டிப்பாக நல்லது நடக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த சனிக்கிழமைக்கு நீராடும் பொழுது என்னன்னு கேட்டிங்கன்னா நம்மகிட்ட இருக்க நெகட்டிவ் எனர்ஜி நிறைய வெளியேறுது. அதனால் பாசிட்டிவ் எனர்ஜி, ஒரு நல்ல சிறந்த ஆறா அப்படிங்கிற சக்தி நமக்குள்ளே கிடைக்கிறது அப்படிங்கிறது. வராகர் வராகி வழிபாடு பண்ணுறதே ரொம்ப சிறப்புங்க. வராகர் வராகி வழிபாடு பண்ணலாம். தனுசு லக்கணக்காரங்க ரெண்டாம் பாவத்தை மகர லக்கணத்தை ஆக்டிவேட் பண்ணுறது வராகர் வராகி வந்து வழிபாடு பண்ணுறது ரொம்ப நல்லது. துணி அயன் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, துணி அயன் பண்ணக்கூடியவங்களுக்கு வந்து நம்மளால் முடிஞ்ச உதவிகள் செய்யலாம். அதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா மகர லக்கணம், மகரம் வந்து ஆக்டிவேட் ஆகும். தனுசு லக்கணத்துக்கு மகரம் ரெண்டாம் வீடு ஆக்டிவேட் ஆகும். சரிங்களா? அந்த மாதிரி செய்யணும். ஒரு ஆத்தங்கரை ஓரம் இருக்கக்கூடிய ஒரு பெருமாள் வழிபாடு செய்கிறது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு. உங்களுக்கு எது சௌரியமோ எதெல்லாம் செய்யணுமோ அதெல்லாம் செஞ்சுட்டு வாங்க. சொல்கிறதுல ஏன்னா எல்லாமே ஒரு ஒரு அஞ்சாறு பாயிண்ட் வருது அப்படின்னா அஞ்சாறு பாயிண்ட் நம்ம வந்து செய்ய முடியாது. அதில் ஏதாவது ஒன்று ரெண்டு தான் செய்ய முடியும். அடுத்தது வந்து என்ன சொல்கிறதுன்னு கேட்டிங்கன்னா, அடுத்து வந்து மகர லக்கணம். மகர லக்கணத்துக்கு ரெண்டாம் இடம் அப்படிங்கிறது கும்பம். சரிங்களா? மகர லக்கணத்துக்கு ரெண்டாம் இடம் அப்படிங்கிறது கும்பம் அப்படின்னு வருது. சரிங்களா? அப்போது கும்பம் அப்படின்னா வந்து என்ன சொல்லலாம், அவங்க வந்து கோபுரத்தில் இருக்கக்கூடிய கும்பத்தை வந்து எப்பவுமே கையெடுத்து கும்புறது ரொம்ப சிறப்பு. அதுக்கு என்ன சொல்லுவாங்க, கோபுர தரிசனம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கோபுர தரிசனம் வந்து அடிக்கடி பார்க்கறது ரொம்ப நல்லது. கோபுரம் மட்டுமே இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு பெரிய புகழ்பெற்ற ஒரு ஸ்தலங்களுடைய கோபுரங்கள் மட்டுமே இருக்கக்கூடிய சில படங்கள்லாம் இருக்கும். அந்த படங்கள் நம்ம வந்து வாங்கி வச்சுக்கலாம், டிஸ்பிளேல வச்சுக்கலாம். சரிங்களா? அதே மாதிரி கும்பாபிஷேகம் வழிபாடு செய்கிறது, கும்பாபிஷேகத்தில் கலந்துக்கிறதுங்கிறதெல்லாம் அவங்களுக்கு பொருளாதாரத்தில் பெரும் வளர்ச்சியை தருகிறது. அதாவது ஒரு வருஷத்தில் பனிரெண்டு கும்பாபிஷேகம் பார்த்தாங்க அப்படின்னாக்கா மகர லக்கணக்காரங்களுக்கு அந்த கும்ப வீடு ஆக்டிவேட் ஆகும். அப்போ அவங்களுக்கு பொருளாதாரத்தில் எந்த விதமான தடை இல்லாமல் பெரும் வளர்ச்சியை அவங்க அடைவாங்க அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. அந்த கும்ப வீட்டை வந்து நம்ம ஆக்டிவேட் வந்து பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அதே நேரத்தில் இந்த கலச பூஜை செய்கிறோம் பார்த்தீங்களா, இந்த கும்பமெல்லாம் வச்சு வீட்டில் கலச பூஜை வந்து செய்யலாம். நீங்களுடைய பூஜை அறை இருந்ததுனாக்கா ஏதாவது ஒரு கலசம் ஒன்று வச்சுங்க, அதில் வந்து ஒரு தேங்காய் வச்சு சுற்றி மாவிளைகள்லாம் வச்சு அதுக்கு பூ வச்சு அதை வந்து நம்ம வந்து அதுக்கு ஒரு பூஜைகள் அந்த கலச பூஜைகள் செய்கிறது, அல்லது வேறு எங்கேயாவது கலச பூஜை செஞ்சாலும் அங்கே போய் கலந்துக்கிறது கூட நமக்கு பொருளாதாரத்தை வளர்ச்சி அப்படிங்கிறது கிடைக்கும். ரைட்டுங்களா? அடுத்து நம்ம பார்க்குறது கும்பலக்கணம். கும்பலக்கணக்காரங்களுக்கு என்ன மேன்மை கிடைக்கிது அப்படிங்கிறது வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். கும்பலக்கணத்துக்குடைய ரெண்டாம் இடம் என்ன வருதுங்க, மீனம் வருது. மீனம் அப்படின்னாவே அது குரு பகவானுடைய வீடாக வருது. அப்போது கும்பலக்கணக்காரங்க குரு பகவான் வழிபாடு செய்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பை தரும். கும்பம் வந்து கூட பார்த்திங்கன்னா அந்த ரெட் ரெட்டை மீன் இருக்கிறது சின்னம், ரெட்டை மீன் இருக்கிறது சின்னமாக இருக்குது. அப்போது கும்பலக்கணக்காரங்க வந்து அந்த அந்த ரெட்டை மீன் இருக்கிற மாதிரி ஒரு படம் வந்து நம்ம வந்து வீட்டில் வாங்கி வச்சுக்கலாம். சரிங்களா? ரெட்டை மீன் இருக்கிற மாதிரி படம் வச்சுக்கலாம். மீன் வளர்க்குறதுக்கு நான் சொல்லலைங்க, ஏன்னா மீன் வளர்க்குறது அப்படிங்கிறது அவ்வளோ நல்லதில்லை அப்படிங்கிறது பரவலாக ஒரு கருத்து இருக்குது. ஆனால் சில பேர் அது ஒரு ஆர்வமாக செய்கிறாங்க. எப்பவுமே ஒரு ஒரு உயிரினங்களை வந்து ஒரு சின்ன தொட்டியில் வச்சு அடைச்சி வச்சு வளர்த்துறது நல்லதில்லை, பறவைகள் வளர்த்துறது நல்லதில்லை. நான் கேள்விப்பட்ட வரைக்கும் வந்து பார்த்திங்கனாக்கா சில பேர் நாய்களை ரொம்ப கட்டி போட்டே வளர்த்துறாங்களே, கட்டி போட்டே வளர்த்துவாங்க, அவுத்து கூட விட மாட்டாங்க. ஏதோ வெளியில் வாக்கிங் மாதிரி ஒரு பத்து நிமிஷம் அரை மணி நேரம் கூட்டிகிட்டு மறுபடியும் வீட்டில் கொண்டு வந்து கட்டி போட்டுருவாங்க. அவுத்து விட்றதில்ல சாப்பாடெல்லாம் போட்டு விட்ருவாங்க. சரிங்களா? சௌகரியம் பண்ணிடுவாங்க. அந்த மாதிரி பண்ணுறது, பறவைகள் வளர்த்துறது, மீன் வளர்த்துறது, இதெல்லாம் அவங்க குடும்பத்தில் கட்டாயமாக ஒரு ஒரு அறுபது எழுபது சதவீதம் மக்களுக்கு வந்து இந்த விருப்ப திருமணம், ஓடி போய் திருமணம் பண்ணிக்கிறாங்களே அந்த மாதிரி வந்து நடக்குது. அது ஜாதி மாறி கலாச்சாரங்கள்லாம் மாறி சமுதாயம் மாறி திருமணம் பண்ணுறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வளர்த்துறவங்களுக்கு இருக்குது. அதனால் நான் வந்து அதுக்கு நான் சொல்ல வரல, மீன் வளர்த்துறதுக்கு ரெக்கமெண்ட் பண்ணல. மீன் படம் வந்து நம்ம வச்சுக்கலாம், ரெட்டை மீன் இருக்கிற மாதிரி படம் வந்து நம்ம வச்சுக்கலாம். அதே மாதிரி ஒரு கோவிலில் குளத்து குளத்தில் வந்து மீன் வளருது இல்லைங்களா, அதுக்கு நம்ம பொறி போடலாம். அதுக்கு பொறி போடும்போது வந்து பார்த்திங்கன்னா அந்த நம்முடைய ரெண்டாம் பாவம் வந்து ஆக்டிவேட் ஆகுது. சரிங்களா? இப்போ நீங்கள் இன்னொரு விஷயத்தை பாருங்கள், நம்ம புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட வந்து பார்த்திங்கன்னா பிறந்தது வந்து கும்பலக்கணத்தில் பிறந்திருக்கிறாங்க. சரிங்களா? அப்போ கும்பலக்கணத்தில் பிறந்த எம்ஜிஆர் அவருடைய சின்னம் என்னங்க? இரட்டை இலை அப்படிங்கிறது அவருடைய சின்னம். இரட்டை அப்படிங்கிற தன்மை அந்த அந்த சின்னத்தை நீங்கள் பயன்படுத்துங்க. அந்த ஒரு இரட்டை இலை சின்னத்தை அவங்க பயன்படுத்தினாங்க, மாபெரும் வெற்றியை அவங்க வந்து அடைஞ்சாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஓகேங்களா? இது எல்லாம் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா இது எல்லாமே பொருளாதாரத்தில் வளர்ச்சியை கொடுக்கக்கூடியதாக இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, ரெண்டாம் பாவம் வந்து குரு அப்படின்னு வருகுது. அதே மாதிரி அது காலபுருஷனுக்கு பன்னெண்டாம் இடமா இருக்குது. அப்போ பாருங்க, குரு அப்படிங்கிறது நம்முடைய குருமார்கள் அப்படின்னு வச்சுக்கோங்க. பன்னெண்டாம் இடம் அப்படிங்கிறது என்ன சொன்ன முதலே நம்ம ஃபஸ்ட்டு மேசலக்கணத்துக்கே சொன்னேன், பன்னெண்டுங்கிறது பாதம். அப்போ குரு குருமார்களுக்கு பாதை பூஜை செய்யறது அப்படிங்கிறதுல மிகப்பெரிய வெற்றிங்க. நீங்கள் சாதாரணமாக நினச்சிக்க வேண்டாம். குருமார்களுக்கு கடகல, அதாவது கும்பலக்கணத்தில் பிறந்தவங்க குருமார்களுக்கு பாதை பூஜை செய்யறது அப்படிங்கிறது மிகப்பெரிய பொருளாதார வெற்றியை அவங்களுக்கு கொடுக்கறது. சரிங்களா? அடுத்து நம்ம பார்க்க போகிறது மீன லக்கணம். மீன லக்கணம் அப்படின்னாவே நம்ம பாருங்க, பன்னெண்டாம் வீடாக வருது. அதுக்கு ரெண்டாம் வீடாக வரக்கூடியது தான் காலபூஷனுக்கு முதல் வீடாக வருது, மேசம் அப்படிங்கிறது. அந்த மேசத்தினுடைய அதிபதி யாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா அவர் வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய். செவ்வாயினுடைய அதிதேவதை முருகப்பெருமான். அப்போ மீன லக்கணத்தில் பிறந்தவங்க வந்து முருகருடைய வழிபாடு, முருகப்பெருமானுடைய வழிபாடுகள் ரொம்ப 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 சிறப்பாக இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, அந்த ரெண்டாம் அதிபதி மட்டும் இல்லை, ஒன்பதாம் அதிபதியாகவும் செவ்வாய் வராரு. விருச்சகத்துக்கு செவ்வாய் வராரு. இப்போ மேசம்ங்கிறது ரெண்டாவது வீடு, விருட்சம்ங்கிறது ஒன்பதாவது வீடு. ஒன்பதாம் இடம் சொல்லக்கூடிய உறவு யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா தந்தை அப்படின்னு சொல்லக்கூடியதாக இருக்குது. அப்போ தந்தைக்கே பாடம் சொன்னவர் யாருங்க? அப்பனுக்கு பாடம் சொன்ன சுப்பன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அப்போது தந்தைக்கே பாடம் சொன்னவர் சுப்பிரமணிய கடவுள், சுவாமிமலை முருகப்பெருமான். அப்பனுக்கு பாடம் சொல்ல சுப்பன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது அந்த முருகப்பெருமானை வந்து நம்ம வழிபாடு செய்ய செய்ய நமக்கு பொருளாதாரத்தில் பெரும் வளர்ச்சி கிடைக்கும். அவங்க எப்பவுமே என்ன சொல்லணும் அப்படின்னா, அப்பனே முருகா அப்படின்னு சொல்லணும். அப்பனே முருகா அப்படின்னு சொல்லணும். அப்போ மீன மீனலக்கணக்காரங்க எப்பவுமே அந்த அப்பனே முருகா அப்பனே முருகா அப்படின்னு சொல்ல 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 அந்த முருகர் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வார்த்தைகள் பிரபலப்படுத்தப்படுத்த அவங்க பொருளாதாரத்தை வளர்ச்சி கிடைக்கும் அப்படிங்கிறது. அப்போ என்னென்ன திருநாமங்கள் நாம் சொல்லணும்? மேச லக்கணத்தில் பிறந்தவங்க வந்து தாயே மகாலட்சுமி, அஷ்டலட்சுமி, மகாலட்சுமி, செல்வலட்சுமி, தனலட்சுமி, தானலட்சுமின்னு இருக்கிறாங்க. அதை நம்ம சொல்லலாம். ரிஷப லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு என்ன சொல்லலாம்? பெருமாளை சொல்லலாம், பெருமாளுடைய திருநாமங்கள் சொல்லலாம். மிதுன லக்கணத்தில் பிறந்தவங்க தாயார் வழிபாடுகள் சொல்லலாம். கடக லக்கணத்தில் பிறந்த பிறந்தவங்க ஓம் நம சிவாயா அப்படிங்கிறத சொல்லலாம். சிம்ம லக்கணத்தில் பிறந்தவங்க வந்து கன்னிமார் வழிபாடு. இப்படி வந்து ஒவ்வொரு எந்த உங்களுக்கு ரெண்டாம் அதிபதியாக யார் வர்றாங்களோ, எந்த கிரகம் வருதோ அந்த கிரகத்தினுடைய அதிதேவதைகளை வந்து நீங்கள் உச்சரிக்க உச்சரிக்க உங்களுக்கு பொருளாதார வளர்ச்சி அப்படிங்கிறது மிக பிரம்மாண்டமான வகையில் வரும் அப்படிங்கிறது எந்த விதமான சந்தேகமும் அல்ல. ஆரம்பத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் பழக்கப்படுத்திட்டே வாங்க. ஒரு சில மாதங்கள் ஒரு சில வருடங்கள் ஆச்சு அப்படின்னாக்கா உங்களுடைய ஆள் மனசுக்குள்ளே அந்த இரண்டாம் அதிபதியினுடைய அதிதேவதைகள் உங்கள் ஆள் மனசில் வந்து உட்காந்துக்குவாங்க. அதுக்கு பிறகு உங்களுக்கு பொருளாதாரத்தில் எந்த விதமான குறையும் இருக்காது அப்படிங்கிறதெல்லாம் உண்மை. இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ முழுமையாக பார்த்த உங்களுக்கு எங்களுடைய மனப்பூர்வமான நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். இது உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா, உங்களுக்கு விருப்பம் இருந்தது அப்படின்னா இந்த வீடியோவை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், அதேமாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் அனைவருக்கும் உங்களுடைய பணிவான வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் செல் ஸோ தெரிவித்துக் கொள்கிறேன். வாழ்க வளத்துடன், மேலும் புகழுடன். நன்றி நண்பர்களே.